இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குக்கீஸ். குழந்தைங்க பிஸ்கட் கேட்டால் நம்ம கடையில் தான் வாங்கி கொடுப்போம். இன்றைக்கி வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் செய்திடலாம். செய்யறதுமே ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். நம்ம வாங்குற பிஸ்கெட்டில் அதிகமாக மைதா மாவு சேர்த்து தான் செய்வாங்க. இன்றைக்கி நம்ம கேழ்வரகு மாவு, கோதுமை மாவு வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக செய்திடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். ரெண்டுமே சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட சேர்க்கறதுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வறுத்த வேர்க்கடலையாக எடுத்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் வறுத்துட்டு இது தோலை நீக்கிக்கலாம். 1/4 கப்பு அளவு எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே சேர்க்கறதுக்கு 4-5 முந்திரி பருப்பு, 4-5 பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது சேர்க்கும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இதிலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு மீதியை நம்ம இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். இது கூட இனிப்பு சேர்க்கறதுக்கு நான் அரை கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா அரைச்சிக்கலாம். ஏன்னா இதில் சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். அதை நல்லா அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போது அரைச்சிட்டேன். இது கூடவே சேர்த்துக்கிறேன். இதோடையே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறணும். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கூட பால் சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் தேவைப்படும். கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து பாருங்கள். அதிகமாக பால் சேர்த்து சாஃப்டாக பிசைஞ்சிடாதீங்க. லைட்டாக சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். நான் இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நல்லா இதை கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சிட்டேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறேன். இதை செட் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் பிஸ்கெட்லாம் ஒட்டாமல் வெந்து வரும். இதை அப்படியே வச்சுட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவுலேருந்து சின்ன உருண்டை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது போல் உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரெண்டு கைக்கும் இடையில வச்சு அழுத்திக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பு வந்துடும். நம்ம இதுக்கு மேலே முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு அரைச்சி வச்ச பவுடரை லைட்டாக இதில் தூவி விட்டு திரும்பவும் அமுத்தி விட்டுக்கோங்க.
இந்த தட்டில் இது போலவே செய்து எல்லாத்தையும் அடுக்கி வச்சிடலாம். இதை வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடு பண்ணிக்கணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தட்டை இதுக்கு மேலே தூக்கி வச்சுருங்க. நான் இதுக்கு ஸ்டாண்டு போடலை, ஏன்னா தட்டு மேலேயே நிற்கிது, அதனால ஸ்டாண்டு போடலை. இதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வச்சு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே வேக வச்சிடணும். 20 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விட்டுடலாம். இது மொத்தமாக வேகிறதுக்கு 25 நிமிஷம் ஆச்சு. நீங்கள் இதை எந்த அளவுக்கு திக்னஸாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நேரம் எடுக்கும். இது உடனே எடுக்காமல் 1 மணி நேரம் நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஆற விட்டு எடுக்கும்போது தான் கிறிஸ்பியாக வரும். இது அப்படியே ஆற விட்டுறலாம். குழந்தைங்க ஸ்நாக் கேட்டால் கடையில் போய் வாங்கி கொடுக்குறத விட நாமளே வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஹெல்த்தியாக செய்து கொடுத்துடலாம். இப்போது 1 மணி நேரம் கழிச்சு உடச்சி காமிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. இதோட சேஃப் எப்படி இருந்தாலும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் கேழ்வரகு மாவு, கோதுமை மாவு, நாட்டு சக்கரை வச்சு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக செய்திருக்கோம். நீங்கள் இது போல் செய்து கொடுக்கும்போது அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.